Yeah. தற்பொழுது சவுதி அரேபியாவிலிருந்து சந்திர கிரகணத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க. முழுமையான சந்திர கிரகணத்தை தான் இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நேரம் சரியாக ஒன்பது மணி பதிமூன்று நிமிடங்கள் ஆகிறது சவுதி அரேபியா நேரப்படி.
இந்த சந்திர கிரகணத்தை யாரெல்லாம் அ, சவுதி அரேபியாவிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த மாதிரி இது விளங்குதுன்றதை பற்றி கமெண்டில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி ஏனைய நாடுகளுக்கும் இந்த சந்திர கிரகணங்கள் இந்த சந்திர கிரகணம் விளங்குதா இல்லையான்றதையும் நீங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சவுதி அரேபியா மஜ்மா நகரத்துக்கு தெளிவாக விளங்குகின்ற சந்திர கிரகணத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. முழுமையான சந்திர கிரகணத்தை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சிவப்பு கலரில் வந்து இந்த சந்திர கிரகணம் செம்மஞ்சள் நிறத்தில் காட்சி தருது. வெற்று கண்களால் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியுமா முடியாதா என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அதை பற்றின எந்த ஒரு தகவலும் சமூக வலைதளங்களில் பதியப்பட்டிருக்கல. சவுதி அரேபியாவுக்கு தெளிவாக தென்படக்கூடிய சந்திர கிரகணத்தை தான் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இந்த சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியாவுக்கு மிகவும் தெளிவான முறையில் நமக்கு காட்சி தருது. ஏனைய நாடுகளுக்கு இது எந்த அளவில் காட்சி சந்துச்சுன்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனாலும் சவுதி அரேபியாவுக்கு வந்து ரொம்பவுமே கிளியரான முறையில் இந்த சந்திர கிரகணம் காட்சி தர்றதை பார்க்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணத்தை பற்றி நிறைய மூடநம்பிக்கைகள் பலதரப்பட்ட இடங்கள்லையும் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வித்தியாசமான மூடநம்பிக்கைகளை இந்த சந்திர கிரகணத்தை பற்றி பார்க்கலாம். யாராவது உங்கள் ஊரில் வந்து சந்திர கிரகணத்தை பற்றிய ஏதாவது மூடநம்பிக்கைகள் இருந்தால் அதையும் கமெண்டில் வந்து உங்களுக்கு பதிஞ்சிட்டு போகலாம். ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு மூடநம்பிக்கை ஒன்று இருக்குது. சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம் ஏற்பட்ட நேரத்தில் வந்து நிர்வாணமாக முளைக்காத மரங்களை போய் அடிக்கிற நேரத்தில் அது நிர்வாணமாக போகணுமாம். சின்ன குழந்தைகள் நிர்வாணமாக போயிட்டு அந்த காய் தராத மரத்துக்கு அடிக்கிற நேரத்தில் அந்த மரத்துக்கு வெக்கம் ஏற்பட்டு காய் தருவாங்கன்னு சொல்லி காய் தருமென்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது.
Princess Al-Qadi, hi. Uh, Princess Al-Qadi from where? من أين؟ Uh, الحين ترون القمر، خسوف القمر من المجمع. الحين ترون خسوف القمر من المجمع من السعودية.
ஷாசிடார், ஹாய் ப்ரோ. Saudi அரேபியாவிலிருந்து தற்பொழுது நேரலையின் மூலமாக சந்திர கிரகணத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சவுதி அரேபியாவில் நீங்கள் இருக்கிற இடங்களுக்கு எந்த மாதிரியான முறையில் இந்த சந்திர கிரகணம் தென்படுதுன்றதை பற்றி கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிட்டு போங்க.